குவைத்தில் நடைபெற்ற தீ விபத்திலே 43 இந்தியர்கள் இறந்திருக்கலாம் என்று மத்திய இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் இப்பொழுது அறிவித்திருக்கின்றார். டெல்லியிலிருந்து குவைத்துக்கு அவர் புறப்பட்டு சென்றிருக்கின்றார். உயிரிழந்தவர்கள் பலரது உடல்கள் முழுவதும் கருகியுள்ளன. எனவே DNA சோதனை நடத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உடல்கள் அடையாளம் காணப்பட்டவுடன் INDIA வுக்கு கொண்டு வர இந்திய விமானப்படை விமானம் மூலம் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதில் 43 பேர் இந்தியர்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த விபத்தில் உயிர் இழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. குவைத்தில் உள்ள மங்காப் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் பலியான பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள் என்று INDIA வின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விபத்து விடயமாக குவைத் அரசாங்கத்திடம் பேசிய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இறந்தவர்களின் உடல்களை விரைவாக INDIA கொண்டு வர வலியுறுத்தியிருக்கிறார். குவைத் நிதியமைச்சர் அப்துல்லா அலி அல் யஹ்யாவிடம் தீ விபத்து குறித்து பேசியதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். குவைத் அதிகாரிகள் இந்த சம்பவம் குறித்து எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து தான் தெரிந்து கொண்டதாகவும் எக்ஸ் பக்கத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விபத்தில் 30க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் காயமடைந்துள்ளதாக ANI செய்தி சேவை குறிப்பிட்டிருக்கிறது. இந்த தீ விபத்தில் சிக்கி உயிர் பிழைத்த நபர் ஒருவர் பேசும் பொழுது தான் 5வது மாடியில் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் திடீரென்று அருகில் இருந்தவர்கள் கதவை தட்டி அழைத்தார்கள் என்றும் வெளியில் வந்து பார்க்கும் பொழுது முழுமையாக கரும்புகையாக காட்சி அளித்தது என்றும் அவர் தெரிவித்தார். தன்னுடைய கதவை தட்டியவர்கள் உயிர் பிழைப்பதற்கு வேறு பகுதிக்கு சென்று விட்டார்கள். அதனால் அருகே இருந்த அறையில் இருந்தவர்களது கதவை நாங்கள் தட்டவில்லை, நாங்கள் 4 பேரும் தப்பித்து விட்டோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். 12ஆம் தேதி புதன்கிழமை காலை அடுக்குமாடி குடியிருப்பில் தீ ஏற்பட்டதை குவைத் உள்துறை அமைச்சரும் உறுதி செய்திருக்கின்றார். கட்டிடத்தின் ஜன்னல்களிலிருந்து கரும்புகை வெளியேறியதை காண முடிந்தது என்று பொதுமக்கள் சொல்கின்றார்கள். இந்த மங்கா பகுதியில் உள்ள 6 மாடி குடியிருப்பின் ஒரு சமையல் அறையில் இருந்துதான் தீப்பிடித்ததாக அதிகாரிகள் சொல்கின்றார்கள். அங்கே 160 தொழிலாளர்கள் இருந்திருக்கின்றார்கள். எல்லோரும் ஒரே நிறுவனத்தில் வேலை செய்கின்றார்கள். குவைத் உள்துறை அமைச்சர் ஃபஹத் யூசுப் அல் சஃபா சம்பவ இடத்தை பார்வையிட்டிருக்கின்றார். செய்தியாளர்களிடம் அவர் பேசும்பொழுது கட்டட உரிமையாளர்களின் பேராசையே இந்த சம்பவத்திற்கு காரணம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதிகளவிலான மக்கள் கடும் நெருக்கடியில் இங்கே வசித்து வந்திருக்கின்றார்கள். சட்ட மீறல்கள் குறித்து விசாரணை நடத்தப்படும் என்று உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டார்.
குவைத்தினுடைய மக்கள் தொகையில் நாம் பார்த்தோம் என்றால் 2/3 பங்கு வெளிநாட்டு தொழிலாளர்கள் தான் இருக்கிறார்கள். கட்டுமானம், உள்கட்டமைப்பு விடயங்களில் வெளிநாட்டு தொழிலாளர்களையே குவைத் சார்ந்திருக்கிறது. இந்திய பிரதமர் மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவொன்றில் குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன். குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் நிலைமைகளை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ அங்குள்ள அதிகாரிகளுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குவைத்தில் பகல் நேரத்தில் அதிகமான சூடு இருக்கும் என்பதால் பெரும்பாலானவர்கள் இரவு நேர வேலைக்கே செல்வார்கள். வேலையை முடித்துவிட்டு அதிகாலையில் குடியிருப்புக்கு திரும்பி வந்தவர்களில் சிலர் உணவு சமைத்திருக்கின்றார்கள். கட்டிடத்தின் அடித்தளத்தில் சமையலறை இருக்கிறது. அப்போது சமையலறையில் பற்றிய தீ கட்டுக்கடங்காமல் ஏனைய தளங்களுக்கும் பரவி இருப்பதாகவே தெரிவிக்கப்படுகிறது. பெரும்பாலும் அங்கு தங்கியிருந்தவர்கள் கேரளாவை சேர்ந்தவர்கள். தமிழர்களும் அங்கு தங்கியிருந்தார்கள். அவர்களுக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குவைத் விபத்தில் சிக்கிய தமிழர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்க TAMILNADU அரசாங்கமும் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்திய தூதரகம் மற்றும் அங்குள்ள உள்ளூர் TAMIL அமைப்புகளும் இந்த மக்களுக்கு உதவி செய்து வருகின்றன. வளைகுடா நாடுகளை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட 90 லட்சம் இந்தியர்கள் அங்கு தங்கி பணி செய்கின்றார்கள். மருத்துவர்கள், பொறியியலாளர்கள், கணக்காளர்கள், விஞ்ஞானிகள் என்று சாதாரண தொழிலாளர்கள் வரை இதில் அடங்குகிறார்கள். வளைகுடா நாடுகளில் இருக்கின்ற தொழிலாளர்களில் UAE, Saudi Arabia ஆகிய நாடுகளுக்கு அடுத்தபடியாக குவைத்தில் அதிகமாக பணிபுரிகிறார்கள். 2022ஆம் ஆண்டின் இந்திய வெளியுறவு அமைச்சகம் தரும் தகவல்களின்படி கிட்டத்தட்ட 9.24 லட்சம் இந்தியர்கள் குவைத்தில் தொழிலாளர்களாக பணிபுரிகிறார்கள் என்று தெரிய வருகிறது. இதிலே 1.25 லட்சம் பேர் தமிழர்களாக இருக்கிறார்கள். கட்டிட தொழிலாளர்கள், சாரதிகள், வாகன திருத்துனர்கள் மற்றும் பணிப்பெண்கள் என்றும் பலர் குவைத்தில் வேலை செய்கின்றார்கள். தமிழ்நாட்டைச் சேர்ந்த தொழிலாளர்களில் பெரும்பாலானவர்கள் தென் தமிழகத்தை, குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் என்கின்றார் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையின் நிறுவனர் குறிப்பிட்டிருக்கின்றார். குவைத்தை பொறுத்தளவிலே இந்திய ரூபாயில் 272 ரூபாய் ஒரு தினாரின் மதிப்பு. பொதுவாகவே அங்கு சம்பளம் மிக குறைவாக இருப்பதாகவே தற்பொழுது வேலை செய்கின்ற ஊழியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். குவைத்தில் தொழிலாளர்களுக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது பொதுவாக இந்திய தூதரகம் அல்லது துணை தூதரகங்கள் நன்றாகவே உதவுகின்றன. ஆனால் ஒருவர் பணி இடம் பிடிக்காமல் அங்கிருந்து ஓடி வந்து தூதரகத்தை அணுகினால் தங்குமிடம் கிடைப்பது சிக்கலாகி விடுகிறது என்று அங்குள்ள ஆர்வலர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தொடர்ச்சியாக இந்த விடயங்கள் தொடர்பாக விசாரணைகளை நடத்தி வருவதாக குவைத் தெரிவித்திருக்கிறது.